அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்த இலங்கையின் ஒருநாள் சர்வதேச குழாம் இந்த நாளில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் ஒருநாள் சர்வதேச குழாமை விட இலங்கையின் 2020 சர்வதேச குழாம் தான் அதிகமான ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. காரணம், ஜிம்பாப்வே தொடருக்கு மட்டுமல்ல, ஆசிய கிண்ண தொடருக்குமான குழாம் அறிவிக்கப்படும் ஒன்றாக சேர்த்து என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டது வியாழக்கிழமை. ஆனால் இந்த 21ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இலங்கையின் ஒருநாள் சர்வதேச குழாம் ஏற்கனவே நாங்கள் ஊகித்து இதுதான் அநேகமான குழாமாக இருக்கும் என்று தெரிவித்த 16 பேர் கொண்ட அந்த குழாமே தான். சரித் அசலங்க தலைமையில் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த குழாமில் நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்த குழாமில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதை இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். வழமையாக இலங்கையின் ஒருநாள் சர்வதேச குழாமில் இடம்பெறுகின்ற வீரர்களோடு நுவனிந்து பெர்னாண்டோ, பவன் ரத்நாயக் ஆகியோர் பெயரிடப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே தேர்வாளர்களில் ஒருவர் தெரிவித்திருந்ததாக சொல்லப்படுகின்ற சதீர சமரவிக்ரமவை 4ஆம் இலக்கத்தில் முனையப் போகிறோம் என்று குறிப்பிட்டிருந்த விடயம் போல சதீர சமரவிக்ரமவுக்கும் இந்த அணியிலே இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. வனிந்து ஹசரங்கவின் உபாதை காரணமாக அவர் இந்த அணியிலே பெயரிடப்படவில்லை. ஆனால் இன்று வனிந்து ஹசரங்கவின் புதிய சிகை அலங்காரத்துடனான புகைப்படம் சமூக வலைத்தளங்களிலே பதியப்பட்டிருக்கிறது. சுழல் பந்து வீச்சாளர்களாக துனித் வெல்லாலகே, மஹீஷ் தீக்ஷன, ஜெஃப்ரி வெண்டசே ஆகிய 3 பேர் மட்டுமே பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். வேக பந்து வீச்சாளர்களாக துஷ்மந்த சமீரா, அசித்த பெர்னாண்டோ, டில்ஷான் மதுஷங்க் ஆகிய மூவரோடு மிலான் ரத்நாயக்க சகோதர வீரராக இந்த குழாமில் இடம் பிடித்திருக்கிறார். அண்மையில் இடம்பெற்று முடிந்த SLC T20 தொடரில் 2020 சர்வதேச போட்டிகளில் அசத்திய சாமிக்க கருணாரத்னவுக்கு ஒரு நாள் குழாமில் இடம் வழங்கப்படும் என்று பல பேர் கருதி இருந்தாலும் நாங்கள் தெரிவித்திருந்த குழாமில் அவரது பெயர் இருக்கவில்லை. அதுபோல சாமிக்க இந்த குழாமில் பெயரிடப்படவில்லை. இன்று இரவு இந்த ஒருநாள் சர்வதேச குழாமின் பலம், பலவீனங்கள், தெரிவு செய்யப்பட்ட வீரர்களில் இருக்கின்ற திருப்தி, அதிருப்தி ஆகிய விடயங்களை பற்றி நாங்கள் ARV Loshan Sports நேரலையில் ஆராய்வோம். அனைவரது பார்வையும் இப்பொழுது ஆசிய கிண்ணம் நோக்கி. இம்முறை இடம்பெறப் போகின்ற ஆசிய கிண்ணம் 2020 ஃபார்மேட்டில் இடம்பெறப் போகிறது என்று அனைவருக்கும் தெரியும். ஆசிய கிண்ணம் 1986ஆம் ஆண்டு ஆரம்பித்தது முதல் ஒரு நாள் சர்வதேச போட்டி ஃபார்மேட்டில் 50 ஓவர்கள் கொண்ட போட்டியாகத்தான் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தது. ஆனால் இம்முறை அடுத்து வரப்போகின்ற 2020 உலக கிண்ணம் நோக்கியதாக, அதுவும் இந்த 2020 உலக கிண்ணத்தின் ஸ்பெஷல் என்னவென்று சொன்னால் இந்தியாவினாலும் இலங்கையினாலும் சேர்த்து நடத்தப்பட போகிறது. எனவே ஒரு 2020 ஃபார்மேட்டில் நடத்துவதன் மூலமாக பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளலாம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இப்போது இடம்பெற இருப்பது ஐக்கிய அரபு அமீரகத்திலே. ஆசிய கிண்ண தொடர் பற்றி பல சுவாரஸ்யமான விடயங்களை உள்ளடக்கியதாக தனிப்பதிவு ஒன்று வரும். இந்த காணொளி இப்போது அறிவிக்கப்படவிருக்கின்ற அணிகள் பற்றியது. ஆப்கானிஸ்தான் தன்னுடைய முன்னோடி வட்ட குழாமை முதலில் அறிவித்தது. பாகிஸ்தான் நேரடியாக 17 பேர் கொண்ட குழாமை அறிவித்துவிட்டது. அதில் இருக்கிற விசேடம் என்னவென்று சொன்னால், சல்மான் அகா தலைமையில் உருவாக்கப்பட்டிருந்த இந்த 2020 குழாம் அண்மை காலமாக மைக் ஹெசன் புதிய பயிற்றுவிப்பாளரின் கீழே கட்டமைப்போடு உருவாக்கப்பட்டிருக்கின்ற இளைய வீரர்கள் கொண்ட ஒரு அணி. இதிலே பாகிஸ்தானின் பிரபல நட்சத்திரங்கள் பாபர் அசாமும் முகமது ரிஸ்வானும் இல்லை. இந்த குழாம் தனியே ஆசிய கிண்ணம் நோக்கியதாக மட்டுமல்லாமல் ஆசிய கிண்ணத்துக்கு முன்னதாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெறப்போகின்ற UAE, Afghanistan, Pakistan இந்த அணிகள் மோதுகின்ற முக்கோண தொடருக்காகவும் சேர்த்த அணி.
எனவே பாகிஸ்தான் அணியும் அறிவிக்கப்பட்ட பிறகு இப்போது ரசிகர்கள் அதிகமாக எதிர்பார்த்திருப்பது இலங்கை மற்றும் இந்திய அணிகளின் அறிவிப்பு எப்போது என்று. இந்திய அணி அநேகமாக தன்னுடைய இறுதி அணியை 17 பேர் இல்லாவிட்டால் 15 பேர் கொண்ட அணியை இந்திய அணியில் யார் யார் இடம்பெறுவார்கள் என்று பல்வேறு கேள்விகள் இருக்கு. அதைவிட முக்கியமாக 17 பேர் கொண்ட இலங்கை குழாம் கிட்டத்தட்ட இதுதான் குழாம் என்பது போல ஒரு குழாம் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரும் ஏமாற்றம். ரொம்ப எதிர்பார்த்திருந்த விஜயகாந்த் வியாஸ்காந்த் இந்த குழாமிலே இல்லை. ஆனால் இதிலே இருக்கின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இன்னும் உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இந்த குழாமை அறிவிக்கவில்லை. இந்த 17 பேர் கொண்ட இலங்கை குழாமை பொறுத்தவரையில் இருக்கின்ற முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இது ஜிம்பாப்வே செல்கின்ற T20 சர்வதேச குழாமாகவும் அதற்கு பிறகு ஆசிய கிண்ணம் நோக்கி செல்கின்ற குழாமாகவும் இருக்கும். ஜிம்பாப்வே தொடர் முடிவடைந்து ஒரு சில நாட்கள், 2 நாட்களுக்கு பிறகு அப்படியே ஆசிய கிண்ண போட்டிகள் ஆட வேண்டியிருக்கும். எனவே கிட்டத்தட்ட ஜிம்பாப்வே செல்கின்ற அதே குழாம் தான் ஆசிய கிண்ணத்துக்கு ஈடுபடுத்தப்படும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஜிம்பாப்வே செல்கின்ற T20 சர்வதேச குழாமில் ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை செய்து அணியில் நிரந்தர இடம் பிடித்த மூத்த வீரர்களுக்கு ஓய்வை கொடுத்து இளம் வீரர்களுக்கு வாய்ப்பை வழங்கியிருக்கலாம். அண்மையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கா கிரிக்கெட் T20 தொடர் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்ட இளம் வீரர்கள், சிறப்பாக ஆடிய வீரர்கள் ஒரு சிலருக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கலாம் என்பதுதான் ரசிகர்களது எதிர்பார்ப்பு. அவ்வாறு விஷான் ஹலம்பிகைக்கு அணியில் இடம் வழங்கப்பட்டது. ஒரு அதிரடி துடுப்பாட்ட வீரர், 20 வயது. ஒரு சிலர் இன்னும் சொல்கின்றார்கள், இவரை இப்போதைக்கு அணியிலே கொண்டு வருவது மிக இளவயது வீரராக இருக்கின்றார், அனுபவம் போதாது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட வீரர்களை அடையாளம் கண்டு கொண்டு வருவது அணியில் ஒரு புது ரத்தம் பாய்ச்சுவதற்கு உதவும். இதில் விஷான் ஹலம்பகே, நுவனிந்து பெர்னாண்டோ போன்றோருக்கு இந்த 17 பேர் கொண்ட குழாமில் ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் சுழல் பந்து வீச்சாளராக இந்த SLC T20 தொடரில் மிகச் சிறப்பாக விளையாடி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த வியாஸ்காந்துக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று பார்த்தால் அவரை விட ஒரு விக்கெட் குறைவாக எடுத்திருக்கின்ற துஷான் ஹேமந்த் தான் சுழல் பந்து வீச்சாளராக, லெக் ஸ்பின் பந்து வீச்சாளராக அணியில் இடம் பிடிக்கிறார். வனிந்து ஹசரங்க உபாதை இன்னும் குணமடையவில்லை. ஆசிய கிண்ண போட்டிகளுக்கும் அவர் தயாராக மாட்டார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரிய அளவில் சோபிக்காத மஹீஷ் தீக்ஷனவுக்கு இடம் வழங்கப்படுகிறது. சரி, மஹீஷ் தீக்ஷன் ஆஃப் ஸ்பின் பந்து வீச்சாளர் என்று வைத்துக் கொண்டாலும் அவர் எடுத்த 2 விக்கெட்டுகள் அதிகமான ஓட்டங்களை கொடுத்து எடுக்கப்பட்டவை என்பது தரவை ரீதியாக நாங்கள் அறிந்தது. ட்ரெவின் மேத்யூவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்த்திருக்கலாம். மிகச் சிறப்பாக பந்து வீசிய ஒருவர். சுழல் பந்து வீச்சாளர் வரும்போது அகில தனஞ்சயம் அந்த பட்டியல் இருந்தார். ஆனால் அகில தனஞ்சய் இனியும் அவரை மீண்டும் அணிக்குள்ளே கொண்டு வருவது, அவரது டெஸ்ட் போட்டிகளில் அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அகில தனஞ்சயை பொறுத்தவரையில் அண்மையில் மிகச் சிறப்பாக உள்ளூர் போட்டிகளில் ஆடியதன் மூலமாக டெஸ்ட் போட்டிகளில் அவருக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதில் பெரிதாக அவர் சோபிக்கவில்லை, ஒரு டெஸ்ட் போட்டியில் ஆடியிருந்தார். எனவே மீண்டும் அவரை T20 சர்வதேச குழாமில் கொண்டு வருவது அவரது வயதுக்கு அதிகரித்த ஒரு தன்மை, அதுபோல இளம் வீரர்களை ஊக்குவிப்பது என்ற ஒரு விடயத்திலிருந்து மாறுபட்டு நிற்கும் என்ற காரணத்தால் அவரை விட்டுவிட்டார்கள். அப்படி இருக்கும்போது 25 வயதான வியாஸ்காந்த் தொடர்ச்சியாக உள்ளூர் போட்டிகளில், குறிப்பாக T20 போட்டிகளில் தன்னை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்தி வருபவர். அவருக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருப்பது ரசிகர்கள் மத்தியில் மிக பெரும் அதிருப்தியை கொண்டு வந்திருக்கிறது. எனவே இதுதான் இலங்கையின் இறுதி குழாமா என்று கேட்டால் கிட்டத்தட்ட இந்த குழாமைத்தான் இலங்கை தேர்வாளர்கள் தெரிவு செய்ய போகின்றார்கள் என்பது எங்களுக்கு ஓரளவு தெரிகின்ற விடயமாக இருக்கிறது. இது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இனத்தை கொடுத்திருப்பதோடு வியாஸ்காந்த் போன்ற வீரர்கள் உள்ளூர் போட்டிகளில் தொடர்ச்சியாக திறமை காட்டி தங்களது இடங்கள் கிடைக்காமல் இருக்கின்ற வீரர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இனத்தை கொடுக்கும். எனவே இப்போது ஓரளவுக்கு இதுதான் அணி என்று சொல்லி தெரிகின்ற இந்த 17 பேர் கொண்ட குழாமிலே 3 3 நிரந்தர சுழல் பந்து வீச்சாளர்கள் மகேஷ் தீக்ஷண, துனித் வெல்லாலகே இவர்களோடு புதிதாக மீண்டும் அணிக்குள்ளே, புதிதாக என்று சொல்லும்போது ஏற்கனவே அவர் உலகக்கிண்ண அணியில் வனிது ஹசரங்கவுக்கு பதிலாக அணியில் இடம் பிடித்திருந்தவர். துஷான் ஹேமந்தவின் திறமையை நாங்கள் அப்படி ஒன்று தள்ளி வைக்க முடியாது. வனிதுவுக்கு பிறகு உள்ளூர் போட்டிகளில் கடந்த ஒரு வருடத்தில் அதிகமான T20 விக்கெட்டுகளை எடுத்திருப்பவர் துஷான் ஹேமந்த் தான். எனவே அவரது இடம் அங்கே இருந்தாலும் கூட வியாஸ்காந்த் காட்டிய திறமைக்கு ஒரு மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். எனவே இந்த 3 சுழல் பந்து வீச்சாளர்களோடு பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளர்களாக கமிந்து மெண்டிஸும் சரித் அசலங்கவும் இருக்க போகின்றார்கள். இது ஜிம்பாப்வே ஆடுகளங்களுக்கும் அவ்வளவு போதுமானதல்ல. அதேவேளை மத்திய கிழக்கின் ஆடுகளங்களும் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை வழங்கக்கூடியது. இலங்கையின் பரமாக சுழல் பந்து வீச்சு எப்போதும் இருக்கிறது. எனவே அங்கே இந்த 5 பேரை மட்டும் வைத்துக்கொண்டு இலங்கை மாறி மாறி போட்டிகளை ஆடப்போகிறது என்று கேட்டால் அதுவும் கொஞ்சம் கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்க போகிறது. ஆனால் இந்த இடம்பெற்ற SLC T20 போட்டிகளில் மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடியும் பந்து வீசியும் கலக்கிய சகோதர வீரர் சாமிக கருணாரத்னவுக்கு இந்த குழாமில் இடம் வழங்கப்பட்டிருப்பது ஓகே. இந்த பெறுபவர்களின் அடிப்படையில் அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நுவனிந்து பெர்னாண்டோ அப்படியே தொடர்ச்சியாக மிகச்சிறப்பாக ஆடி வந்த ஒருவர். அதே போல விஷயன் ஹலம்பகே அவருக்கு அணியிலே ஆட இடம் கிடைக்குமா தெரியவில்லை. ஆனால் இந்த குழாமில் இடம்பெறுகின்ற அனுபவம் மிக முக்கியமாக கை கொடுக்கும். அதே போலதான் வியாஸ்காந்தும் இந்த குழாமில் இடம்பெற்றிருந்தால் அவருக்கு ஒரு அனுபவம் ஒன்று, இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் அனுபவம் ஒன்று பெரிதாக கிடைக்கும் என்பது நாங்கள் கருதுகிறோம். மற்றபடி அணியிலே மீண்டும் இடத்தை பிடித்திருக்கின்ற தசுன் சானக்கவாக இருக்கலாம், துனித் வெல்லாலகையாக இருக்கலாம், இரண்டு பேருமே இந்த SLC T20 முக்கோண தொடர்களில் பெரிய அளவில் சிறப்பான முறையில் ஆடி இருக்கவில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். வேக பந்து வீச்சாளர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் அங்கே டில்ஷான் மதுசங்கவுக்கு இடம் கிடைக்கவில்லை என்பது சின்ன மாற்றம் தான். ஆசித்த பெர்னாண்டோ தனக்கு கிடைத்த போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடியிருந்தும் அவரை ஒரு நாள் அணியிலே தெரிவு செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த அணிகள் வந்த பிறகு, முழுமையான அணி ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் அறிவிக்கப்பட்ட பிறகு நாங்கள் மேலும் பல அரசர்களுக்கு போகலாம், இதர விடயங்களை நாங்கள் ஆராயலாம், பலம் பலவீனங்கள், அதுபோல யார் இறுதி 11வராக ஆடப்போகின்றார்கள் என்ற விடயத்தை ஓரளவு ஊகிக்கலாம். ஆனால் இப்போது கொஞ்சம் ஏமாற்றத்தோடும் அதிருப்தியோடும் தான் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் இந்த போட்டிகளை பார்க்க போகின்றார்கள் என்பது உறுதி. எனவே ஒட்டுமொத்தமாக இந்த அணியை பார்த்தோம்னு சொன்னால் ஜிம்பாப்வே தொடரில் பவன் ரத்நாயக்க தன்னுடைய அறிமுகத்தை அநேகமாக பெற்றுக்கொள்வார் என்று கருதப்படுகிறது. அதுபோல துஷான் ஹேமந்த் தனது வாய்ப்பை மீண்டும் உருவாக்கிக் கொள்வார். இதே போல தனக்கான வாய்ப்பை நுவனிந்து பெர்னாண்டோ ஒரு நாள் போட்டிகள் மற்றும் T20 போட்டிகள் இரண்டிலுமே கைப்பற்றிக் கொள்ளக்கூடும். இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற முக்கியமான மாற்றங்களாக இருக்கின்றன. இவர்கள் திறமையின் அடிப்படையில் உள்ளே வந்தவர்கள். ஜிம்பாப்வேக்கு எதிரான 3 T20 சர்வதேச போட்டிகள் ஒரு போட்டியில் விஷான் ஹலம்பகேக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தால் கூட அதுவும் இலங்கை அணிக்கு எதிர்காலத்தில் மிக்க பயனுடையதாக இருக்கும். தேர்வாளர்கள் அதை செய்வார்களா? நாங்கள் காத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கும். இதற்கும் இந்த அணி உத்தியோகபூர்வமான அணியாக இல்லாமல் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தேர்வாளர்கள் இன்னும் ஒரு சில மாற்றங்களை செய்து இன்னும் சில புதியவர்களுக்கான வாய்ப்புகளை, குறிப்பாக ஒரு நாள் போட்டியில் மீண்டும் காமில் மீஷார தனக்கான வாய்ப்பை பெற்றுக் கொள்கிறார். சில வேளைகளில் அவர் அறிமுகம் பெற்றுக் கொள்ளலாம். அப்படியான வாய்ப்பு ஒன்றை நாம் வியாஸ்காந்துக்கும் இன்னும் யாராவது ஒரு இடம் வீரருக்கு கிடைத்தால் அதுதான் மிகச் சிறப்பான ஒரு செய்தியாக எங்களுக்கு இருக்கும்.